என் பொண்ணு டென்த்து தான் படிக்கிறா. யாரோ ஒரு பையனோட டெய்லி ஈவினிங் ஆனா பேசிட்டு வரான்னு சொல்றாங்க. அந்த பையன் யாருன்னு கூட தெரியாது. நேத்து பைக்ல போனதா சொல்றாங்க. ஒரு பிளஸ் டூ பையனோட என் பொண்ணு போனாங்க. இறைவா, எனக்கு பயமா இருக்கு இறைவா, என் பையனா அப்படி பண்றான் இறைவா. அவன் ஏதேதோ போதை வஸ்துக்கள்லாம் பயன்படுத்துறதா ஸ்கூல்ல சொல்றாங்க. என்னால நம்ப முடியலையே, என் பையனா அப்படி பண்றான். எனக்கு கணவனும் சரியில்லை, என் பையனும் சரியில்லை இறைவா, நான் எங்கதான் போவேன் இறைவா? இன்ஷா அல்லாஹ், my Jesus Christ, மேரி மாதா, ஆதிபரா சக்தி தாயே ஈஸ்வரா, அவன் வாழ்க்கை கொஞ்சம் ஒளிரவை, அவன் பாதையை மாத்தி கொடு இறைவா, அவன் பாதை ஒளிரட்டும் இறைவா. யாரெல்லாம் உங்க அம்மாவை கண்ணுல கண்ணீர் வர வச்சுக்கன்னு பாருங்க. உங்க அப்பா கண்ணு பாவம் இல்லையடா கண்ணு, அவளுக்கு உங்களை விட்டா யாரா கண்ணு இருக்கா? அவளுக்கு எல்லாமே நீங்க தானடா கண்ணு.
நடிகர் தாமு அவர்கள் மாணவ மாணவிகளிடையே போதைப் பொருளை பயன்படுத்துறதுனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதை கேட்டுட்டு மாணவ மாணவிகள் கதறி அழுகக்கூடிய வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாஸ்ல பயங்கர வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். போதை தடுப்பு நடவடிக்கையா பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கடலூர் மாவட்ட காவல்துறை மேற்கொண்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும் அப்படிங்கிற நோக்கத்துல பத்தாம், பதினொன்றாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளிடையே கல்வியில் காவல்துறை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் நடத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில கல்வி பேச்சாளரும் நடிகருமான தாமு அவர்கள் கலந்துக்கிட்டு மாணவ மாணவிகளிடையே போதைக்கு அடிமையாகிற காரணத்தினால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறது குறித்து மாணவ மாணவிகளிடையே பயங்கரமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அந்த ஒரு அரங்கில் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டு அவருடைய உரையை கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த மாணவ மாணவிகளும் அவர் பேசுறதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுருக்கிறாங்க. யாரும் போதைக்கு அடிமையாக கூடாது, அப்படி அடிமையானால் என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது குறித்து நடிகர் தாமு அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில மாணவ மாணவிகளிடையே பேசியிருக்கிறாரு. இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினதுக்காக கடலூர் மாவட்ட காவல்துறையினரை எல்லாருமே பயங்கரமா பாராட்டிட்டு வராங்க. இதுக்கு சம்பந்தப்பட்ட வீடியோ காட்சிகளும் சோசியல் மீடியாஸ்ல பயங்கர வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தின உங்க கருத்தை நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம்.
நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தானே. கால் வலிக்குது காலை வைக்க விடுறான், நான் கண்டுக்காமலே போயிடுறீங்களே. சாப்பாடு வந்துச்சான்னு பாருடா கண்ணு, கொஞ்சம் கோலம் போட்டு கூடுறா வாசப்படியில. நான் என்ன வேலைக்காரியா?
நீங்க மனசுக்குள்ளேயே திட்டினாலும் அம்மாக்கு தெரிஞ்சிருண்டா கண்ணு. ஏன்னா அவ வேற நீங்க வேற இல்லடா கண்ணு. உங்க அம்மா என்னைக்குடா உங்களை வேலைக்காரியா நினைச்சிருக்கா? நீங்க தானடா ராணி அவளுக்கு, நீங்க தானே கண்ணா ராஜா. உள்ள போய் பாருங்க, பெத்த தாயை கண்ணீர் வர வச்சீங்கன்னா உள்ள போய் பாருங்க எல்லாரும்.